கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. இதன் பொருள், கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் பிறப்புக்கு வாராத வழியை அடைவர். இதனை ஸ்ரீமத் பகவத்கீதையின் 4வது அத்தியாயத்தின் 34வது ஸ்லோகம் கூறுவதன் பொருள்,
தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவயா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ.
பணிந்தும் கேட்டும் பணிவிடை செய்தும் அந்த மெய்ப்பொருளை உணர்வாயாக. உண்மையை உள்ளவாறு அறிந்த அறிஞர்கள் அதை நீ உணரும் வண்ணம் உணர்த்துவார்கள்.